வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தமிழகத்தில் 1 கோடியே 15 லட்சம் பெண்களுக்கு வழங்கும் கலைஞரின் உரிமைத் தொகையை பிச்சை காசு என பேசிய நடிகை குஷ்புவை கிருஷ்ணகிரியில் திமுக மகளிர் அணியினர் குஷ்புவின் படத்திற்கு மாலை அணிவித்து துடப்பத்தால் அடித்து ஒப்பாரை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த திரைப்பட நடிகை குஷ்பு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு தமிழக பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் பிச்சை காசு கொடுத்து வருவதாக பேசியுள்ளார். இந்த பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் கண்டனம் தெரிவித்து திமுக மகளிர் அணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியுள்ளனர். அந்த வகையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக மகளிர் அணி சார்பில் கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் நடிகை குஷ்புக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் திருமதி பரிதா நவாப் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழகத்தில் உள்ள 1 கோடியே 15 லட்சம் பெண்களுக்கு கலைஞரின் உரிமைத் தொகை மூலம் தமிழக முதல்வர் மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கி வருவதை இது ஒரு பிச்சை காசு என தெரிவித்த நடிகை குஷ்புவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து கோஷங்கள் எழுப்பிய நிலையில் குஷ்புவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து துடப்பத்தால் அடித்தும் ஒப்பாரை வைத்தும் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குஷ்புவின் தரங்கெட்ட பேச்சினால் ஆவேசமடைந்த திமுக பேச்சாளர் சுப்பிரமணி திடீரென குஷ்புவின் புகைப்படத்தினை பிடுங்கிக் கொண்டு வாயால் கடித்து குதறினார். மேலும் குஷ்புவை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பினை பதிவு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆடி பாடி பிச்சை எடுத்து, கற்பு நடத்தி வந்த மானம் கெட்ட குஷ்புவே, கற்பு நடத்தி வந்த மானம் கேடு கெட்ட குஷ்புவே, அடக்கிக்கொள், அடக்கிக்கொள், உன் ஆணவ பேச்சை அடக்கிக்கொள், உன் ஆணவ பேச்சை அடக்கிக்கொள், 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 உன் நாவை நீ அடக்காவிட்டால், உன் நாவை நீ அடக்காவிட்டால் தமிழ்நாட்டு பெண்களாகிய கோடிகள் புரளும் குஷ்புவே, ஏழை தலைவரின் கஷ்டம் ஒரு தமிழ் பெண்களிடம் வாலாட்டாதே, வாலாட்டாதே, பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், கேடு கெட்ட குஷ்புவே, கேடு கெட்ட குஷ்புவே, நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், கேடு கெட்ட குஷ்புவே, வெக்கம் கெட்ட குஷ்புவே, பெண்களை அவமானப்படுத்திய குஷ்புவே, நீ ஒரு பெண்மான் என்பதை மறந்து விடாதே. ஐயா வஞ்சக குஷ்புவே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வாதை.
கேவலமாக பேசுவதை.
கேவலமாக பேசுவதை.
தங்கமலை போய் போகுது ஒரு தங்கமலை நாட்டாரு, தங்கமலை நாட்டாரு கேட்டாரு.